கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் சங்கீதங்கள் புத்தகம் 66ஆம் சங்கீதத்தில், தேவனே எங்களை சோதித்தீர், வெள்ளியைப் போல புடமிடுகிறது போல எங்களை புடமிட்டீர், எங்களை வலையிலே அகப்படுத்தி எங்கள் இடுப்புகளின் மேல் வருத்தமான பாரத்தை ஏற்றினீர், மனுஷரை எங்கள் தலைமேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் வருத்தங்கள் பாரங்கள் சோதிக்கப்பட்ட நிலை, புடமிடப்பட்டீர்கள், வலையில் அகப்பட்டீர்கள், இடுப்புகளின் மீது வருத்தமான பாரங்கள் ஏற்றப்பட்டது. ஆனால் எத்தனையாய் நாம் தேவனால் சோதிக்கப்படுகிறோமோ, வருத்தங்களை பாரங்களை சுமக்கிறோமோ, வலையிலே சிக்கிக் கொள்ளுகிறோமோ, அகப்படுகிறோமோ, வேதனைகளை துன்பங்களை அனுபவிக்கிறோமோ, அதற்கு பதில் என்ன தெரியுமா? அதற்கு நம்முடைய வாழ்க்கையில நடக்கிற அற்புத அதிசயங்கள் என்ன ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் தெரியுமா? மனுஷர் எங்கள் தலைமேல் ஏறி போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஹல்லேலூயா. வருத்தங்கள் எல்லாம் மறக்க பண்ணுகிற தேவன், வருத்தங்களை மாற்றுகிற தேவன், வருத்தங்களை நினைக்காத நாட்களை கொடுக்கிற தேவன், வருத்தங்களை பார்க்காதபடிக்கு கர்த்தர் மாற்றிடுவாருங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிறவர். இன்றைக்கு இந்த வருஷம் முழுவதும் நீங்கள் கடந்து வந்திருக்கிறோம்னா, கர்த்தர் நம்மை ஒரு சில நேரங்களில் நம்மை வருத்தத்திலே, பாரங்களிலே, தீகளிலே, தீமைகளிலே மனிதருக்கு முன்பாக நம்ம தலைமேல் ஏறி போக பண்ணியிருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை சோதித்தாலும் புடமிட்டாலும் பொன்னாக விளங்க பண்ணுவார், வருத்தங்களை எல்லாம் நீக்கி போடுவார், செழிப்பான இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துகிற தேவனுங்க. அற்புதமான தேவன் உங்களை செழிப்பாய் மாற்றுவார், அதிசயமாய் மாற்றுவார், அற்புதமாய் உங்களை மாற்றுவார். செழிப்பான இடம் கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, முதல் வேதம் சொல்லப்படுகிற ஆதியாகம புஸ்தகம் 41ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கும் பொழுது 51, 52 யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான்.
மறக்க செய்கிறவர். நீங்கள் அனுபவித்த துன்பங்களை, நீங்கள் அனுபவித்த பாடுகளை, நீங்கள் அனுபவித்த உபத்திரவங்களை, நீங்கள் அனுபவித்த சோதனைகளை, கண்ணீரை மறக்க பண்ணுவாருங்க என் ஆண்டவர். ஹல்லேலூயா. என் தேவன் சர்வ வல்லவருங்க. யோசேப்பு பட்ட பாரங்கள், அவன் வடித்த வேதனைகள், வருத்தங்கள், கஷ்டங்கள், தன் குடும்பத்தை நினைத்து அழுத புலம்பின நாட்கள், தன் சகோதரர் செய்த துரோகங்கள், போத்திபார் மனைவி செய்த வீணான பழி சொற்கள், சிறையிருப்பின் நாட்கள், சிறைச்சாலைகள் எல்லாம் அவருக்கு வருத்தத்தை உண்டு பண்ணினது. ஆனால் தேவன் செழிப்பான இடத்துல கொண்டு வந்து வச்சாருங்க. உயர்ந்த இடத்துல கொண்டு வந்து வச்சாரு, மகிமையான இடத்துல கொண்டு வந்து வச்சாரு, தலையை உயர்த்தி வச்சாரு, அற்புதமாய் உயர்த்தப்பட்டாருங்க. ஒரே இரவு யோசேப்பின் வாழ்க்கை மாற்றப்பட்டதுங்க. ஒரே இரவு பார்வோனுக்கு அந்த சொப்பனம் காலை விடிந்ததுமே தேவன் மகிமையாய் யோசேப்பின் தலையை உயர்த்தினார் பாருங்க. என்ன வஸ்திரங்கள், மோந்திரங்கள் என்ன, அவருடைய உயர்வு என்ன, அவர் கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன, எல்லாம் மறக்கும்படி கர்த்தர் செய்கிறார். மகிழ்ச்சியை கொடுத்தார், சந்தோஷத்தை கொடுத்தாருங்க. யோசேப்பு வாழ்க்கையில எதிர்பாராத நன்மை நடக்குது, எதிர்பாராத அதிசயம் நடக்குது. அவர் எதிர்பாராத உயர்வுகளும் மேன்மைகளும் அவருக்கு வந்ததுங்க. சிறுமைப்பட்ட தேசத்துல அவர் பெருகப்படுகிறார் பாருங்க. வருஷத்துல பாருங்க, ஆண்டவர் பார்வோனுக்கு கொடுத்தது தேசத்துல பாத்தீங்கன்னா பஞ்சம் உண்டாக போகிறது. இந்த பஞ்சத்துல பாத்தீங்கன்னா அந்த பஞ்ச நாட்கள் வருகிறதற்குள்ளாகவே இரண்டு குமாரரை கர்த்தர் கொடுத்தார். பாருங்க, பரிபூர்ணமான 7 வருஷங்கள், பஞ்சத்தில் வரப்போகிற 7 வருஷங்கள். இந்த பரிபூர்ணமான வருஷத்திலேயே அவருடைய வருத்தத்தை நீக்கிட்டாரு, பிள்ளைகளை கொடுத்துட்டாரு. சிறுமைப்பட்ட ஒடுக்கப்பட்ட துன்பத்தை அனுபவித்த தேசத்துல யோசேப்பு உயர்த்தப்பட்டாருங்க. யோசேப்புடைய பெருக்கம் வந்ததுங்க, மேன்மை கொடுத்தார் ஆண்டவர். சிறந்த ஸ்தானத்துல கர்த்தர் நிறுத்தினார் பாருங்க. அல்லேலூயா. ரெண்டாவது வேதம் சொல்லப்படுது உபாகமம் என்ற புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 7-9 வாசிக்கும் போது, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்துக்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய தேசத்தில் எங்களை கொண்டு வந்து. அல்லேலூயா.
சிறைப்பட்டு அடிமையாய் வாழ்ந்த வாழ்க்கை, ஒடுக்கப்பட்ட வாழ்க்கை, கண்ணீரின் வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, அமைதி இல்லாத வாழ்க்கை, தேவன் விடுதலையாக்கி அவர்களை கொண்டு வந்தார் பாருங்க. பலத்த கையினால விடுதலையாக்கினாருங்க. ஓங்கிய புயத்தினால் அவர்களை விடுதலையாக்கினார். மகா பயங்கரங்களினாலே விடுதலையாக்கினார். அற்புத அடையாளங்களினாலே அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினாருங்க. என் சத்தத்தை கேட்கிறேன் அன்பு பிள்ளைகளே, கர்த்தர் உன் சிறுமை, உன் வருத்தத்தை நீக்க போறாரு. உங்க ஒடுக்கத்தை நீக்க போறாரு. உங்க துன்பத்தை நீக்க போறாரு. உங்கள் கூப்பிடுதலுக்கு பதில் வர போகிறது. உங்கள் ஜெபங்களுக்கு பதில் வர போகிறது. அற்புத அடையாளம் நடக்க போகிறது. தேவன் உங்களை கொண்டு போய் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே சுதந்திரத்தை நீங்கள் அடையும்படி கொண்டு போய் நிறுத்துவார். உங்களை கொண்டு போய் சேர்க்க போகிறார். ஒரு பெரிய அற்புத அடையாளம் நடக்க போகிறது. உங்கள் வருத்தங்கள், பாரங்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறப்போகிறது. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டவனுக்கு பதில், பரிசுத்தமாய் வாழ்ந்தவனுக்கு பதிலுங்க. முதலாவது யோசேப்பு பரிசுத்தமாய் வாழ்ந்ததுனால அவருக்கு அற்புதமான செழிப்பான உயர்வுங்க. இரண்டாவது கர்த்தரை நோக்கி கூப்பிட்டவர்களுக்கு அற்புத அடையாளங்கள், பலத்த கரத்தை தேவன் நீட்டி அவர்களை விடுதலையாக்கி கானான் தேசத்தை சுதந்திரிக்கும்படி பண்ணார் பாருங்க. மூன்றாவது மார்க் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது பெரும்பாடுள்ள ஸ்திரீ தன் வியாதி நீங்கும்படி எவ்வளவு செலவழித்தார்கள். வருத்தங்கள் நீங்கள, பணம்லாம் செலவாயிருச்சு, சற்று குணம் அடையல, அவருடைய வியாதி சுகமாக்கப்படலைங்க. இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அவர் பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டு இயேசு கிறிஸ்துக்குள்ளது வல்லமை புறப்பட்டு போய் அவர்களை சுகமாக்கினது. உடனே அவர்கள் சுகமாக்கப்பட்டார்கள். அவர்கள் சுகமாக்கப்பட்டது அவர்கள் உணர்ந்தார்கள். ஆமென். இயேசுவை தொடும் பொழுது, நீங்கள் இயேசுவின் பாதத்தை தொடும் பொழுது, அவருடைய வஸ்திரங்களை தொடும் பொழுது அவர் உங்களை அற்புதமாய் சுகமாக்குவார். ஆமென். இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா சொல்றாரு? உடனே இயேசு தம்மிலிருந்து வல்லமை புறப்பட்டு தமக்குள் அறிந்து ஜனத்துக்குள்ளே என் வஸ்திரத்தை தொட்டது யார் என்று கேட்டார். அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போ, உன் வேதனை நீங்க சுகமாயிரு என்றார். உன் வேதனை நீங்க சுகமாயிருமா, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. விசுவாசத்தை பயன்படுத்துங்க, விசுவாசத்தை அறிக்கையிடுங்க, விசுவாசத்துல எழும்பி நில்லுங்க. உங்கள் வருத்தங்கள் எல்லாம் கர்த்தர் நீக்கி போடுவாருங்க. விசுவாசத்துல ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்துல இறங்கி எதை செய்யுங்க. உங்கள் வியாதி நீங்கணுமா, விசுவாசத்தோடு போங்க. அற்புத சுகத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். விசுவாசத்துல நில்லுங்க.
கர்த்தர் பெரிய அற்புதம் செய்வார்கள். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பாராத அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையில வருத்தங்களும் பாரங்களும் நீங்கட்டும். கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்து கர்த்தர் உயர்த்துங்க அப்பா, மேன்மைப்படுத்துங்க. தடைகளெல்லாம் உடைய சத்துருக்களை அழித்து போடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.